இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் 38வது கேள்வியை பார்க்க இருக்கிறோம். இந்த 38வது கேள்வி என்னவென்றால், இயேசு சாமி 40ஆம் நாள் எங்கே எழுந்தருளி போனார்? இந்த கேள்விக்கான பதில் என்பது, இயேசு சாமி பரலோகத்திற்கு எழுந்தருளி சர்வத்துக்கும் வல்ல பிதாவாகிய சர்வேசனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இதற்கான விளக்கத்தை பார்க்கும் பொழுது நாம் முதலில் சர்வேசனுடைய வலது பக்கம் என்றால் என்ன என்று பார்க்க வேண்டும். கடவுளுடைய திட்டத்தின்படி யாரெல்லாம் கடவுளுடைய பிள்ளையாக மாற விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்த கடவுளோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு உடன்படிக்கை செய்து கொள்வதற்காக காகிதங்கள் கண்டுபிடிக்கும் முன்பாகவே கடவுள் ஒரு ஏற்பாடு செய்திருந்தார். அந்த ஏற்பாடு என்னவென்றால், கடவுளுடைய பிள்ளையாக மாற விரும்பும் ஒவ்வொரு மனிதனும் தன்னை கடவுளுக்காக அர்ப்பணித்து விட்டதன் அடையாளமாக, அதாவது உடன்படிக்கை செய்து கொள்ள தயாராகி விட்டதன் அடையாளமாக ஒவ்வொரு மனிதனும் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஏற்பாடு செய்திருந்தார். அவ்வாறு விருத்த சேதனம் செய்த பிறகு கடவுளோடு தன் உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டு வர வேண்டும். அவ்வாறு புதுப்பித்துக் கொண்டு வருவதற்காக கடவுள் என்ன ஏற்பாடு செய்திருந்தார் என்றால், உடன்படிக்கையின் மக்கள் ஒவ்வொருவரும் மாசு மறுவற்ற செம்மறியை கடவுளுக்கு பலியாக ஒப்பு கொடுத்து அதை புசிக்க வேண்டும். இந்த முறை மோய்சன் காலத்தில் திருச்சட்டமாக்கப்பட்டது. இந்த திருச்சட்டத்தை தான் உடன்படிக்கை மக்கள் ஒவ்வொருவரும் கடைபிடித்து வந்தார்கள். அந்த திருச்சட்டத்தின்படி கடவுளை வழிபடுவதற்கு என்று ஒரு கூடாரம் அமைக்க வேண்டும். அந்த கூடாரத்தில் 2-3 நிலைகள் இருக்க வேண்டும். இந்த 2-3 நிலைகளில் மூலஸ்தானம் என்ற இடத்தில் கடவுள் பிரசன்னமாகி அந்த பலியை ஏற்றுக்கொள்கிறார் என்பதற்கு அடையாளமாக கடவுள் கொடுத்த கட்டளைகள் அடங்கிய பேழை வைக்கப்பட்டிருக்கும். அதன் வாசல் திரைச்சீலையினால் மூடப்பட்டிருக்கும். அந்த தலைமை குரு மட்டும் உள்ளே செல்லலாம். உள்ளே சென்று அவர் கடவுளின் வலது புறத்தில் நின்று பலி ஒப்பு கொடுக்கும் வழிபாட்டு சடங்கு முறைகளை செய்வார். எனவே கடவுளின் வலதுபுறம் என்றதும் ஒருவருக்கு நினைவில் வரவேண்டியது என்னவென்றால், கடவுளுக்குரிய பலி பொருளாக இருத்தல் என்பது நினைவுக்கு வர வேண்டும். கிறிஸ்தவ மதத்தில் உள்ள பலிப்பொருளுக்கும் மற்ற மதங்களில் உள்ள பலிப்பொருளுக்கும் மிகுந்த வேறுபாடு உண்டு. மற்ற மதங்களில் பலிப்பொருள் என்பது என்னவாக இருக்கும் என்றால், அந்தந்த கடவுளுக்கு பிடித்தமான பொருட்களை படைத்து அந்த கடவுளிடமிருந்து தான் வேண்டியதை வரமாக பெற்று செல்வதற்கு உதவுவதற்காகத்தான் மற்ற மதங்களில் உள்ள பலிப்பொருள்களுக்கு உள்ள பொருள் விளக்கமாகும். அதாவது படையலுக்கு உள்ள பொருள் விளக்கமாகும். இதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், மண்ணுலகில் மனிதர்கள் படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுபட அந்த கடவுளை மனம் குளிர செய்ய பலி ஒப்பு கொடுக்கிறார்கள். ஆனால் கத்தோலிக்க மதத்தில் உள்ள பலிப்பொருள் என்பது அந்த வேலையை செய்தாலும் அதன் நோக்கம் அதுவல்ல. அதன் நோக்கம் என்னவென்றால், பலி கொடுக்கும் நபர் சரியான முறையில் பலி கொடுத்துவிட்டால் அவர் கடவுளின் பிள்ளையாகும் உரிமையை பெற வைக்க வேண்டும் என்பதுதான் கத்தோலிக்க பலிப்பொருளின் நோக்கம். யோவான் 1:12 படி. சரியான முறையில் பலி கொடுப்பது என்றால் என்ன? ஒருவர் முதலில் கடவுளின் தத்து பிள்ளையாக வாழ தயார் என்பதை வெளிப்படுத்தி காட்ட எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் திருமுழுக்கு அல்லது ஞானஸ்தானம் என்ற இதயத்தின் விருத்த சேதனத்தை செய்து தன் வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணமான வாழ்வாக மாற்ற வேண்டும். அவ்வாறு தன்னை மாற்றிக்கொண்ட நிலையில் திருப்பலி ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த வாழ்வு தரும் உணவு என்பது அந்த நபருக்கு கடவுளின் பிள்ளையாகும் உரிமையை பெற்றுத்தரும் அடையாளமாக மாறுகிறது. எனவே வாழ்வு தரும் உணவாகிய நற்கருணை என்பது முறையான பலிப்பொருளாக இருக்க வேண்டும் என்றால் அது கடவுளுடைய வலது புறத்தில் இருக்க வேண்டும். இந்த பலிப்பொருளாக தான் இருப்பதை சுட்டிக்காட்டத்தான் இயேசு தான் விண்ணகம் சென்று கடவுளின் வலது பக்கத்தில் வீற்றிருக்க போகிறேன் என்கிறார். அதாவது, நீங்கள் என்னை புசிக்கும் போதெல்லாம் உங்கள் உள்ளமாகிய ஆலயத்தில் மூலஸ்தானமாக கடவுள் இருக்கும் இடத்திற்கு வலது பக்கத்தில் நான் சென்று அமர்வதுதான் நீங்கள் நற்கருணையை புசிக்கும் செயல் என்று கூறிவிட்டு இயேசு அவர்கள் கையில் அப்பமாக மாறியதும் அவர்கள் அந்த நற்கருணையை புசித்து கண்ணை மூடி தங்கள் உள்ளங்களை பார்த்து நின்று கொண்டிருந்த செயலைத்தான் ஏன் விண்ணை நோக்கியே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அவர்தான் மீண்டும் வருவாரே என்று ஒருவர் கூறுகிறார். எனவே 40ஆம் நாள் எங்கே எழுந்தருளி போனார் என்று யாராவது கேட்டால் என்ன கூற வேண்டும் என்றால், பரலோகத்திற்கு எழுந்தருளி சர்வத்துக்கும் வல்ல பிதாவாகிய சர்வேசனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் என்று கூற வேண்டும்.